நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜக வந்து யூஜிசின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்ட திருத்தத்தை வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சட்ட திருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு வட மாநிலங்கள் முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்கு. அதை எதிர்த்து வடமாநில இளைஞர்கள் பாஜக எதிர்த்து பாஜக கொடியை தூக்கி போடுறது, மோடியோட உருவப்படத்தை எரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
அதாவது இந்த சட்டத்தில் பல உள்குத்துக்கள் இருக்கும்போதும் இதை வர விட மாட்டாங்க.
ம்.
வர விட மாட்டாங்க. பார்லிமெண்ட்டில் அவர்களோட நோக்கம் என்னென்னா, பார்லிமெண்ட்டில் நாங்கள் கொண்டு வந்தோம், நீதிமன்றம் நிறுத்தி விட்டுருச்சு, போராட்டம் காரணமாக இதை நிறுத்தி வச்சுருக்கோம், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குன்னு இதை ஊற போட்டுருவாங்க.
ம். ஆமாம்.
இதை வரவிடவே மாட்டாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு மட்டும் சாதகமாக இருக்குன்னு தான் இந்த வழக்கே போட்டிருக்காங்க. அவர்கள் பாதுகாப்பு இருக்கே, எல்லாருக்கும் சம உரிமைன்னு சொல்லிட்டு, அப்போ ஓபிசி மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, அதுக்கு என்ன சொல்ல வரேன்றது தான் இவங்க பஞ்சாயத்து.
ம். ஓகே.
இப்போ அதை நோக்கி தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு வந்து இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இதை நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த சட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வராத அளவுக்கு உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. இது அப்படியே அங்கேயே கிடப்பில் போடப்படும்ன்றதான் அதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம். ஓகே சார், குறிப்பாக வந்து யூபி போன்ற மாநிலங்களில் இந்த மாதிரியான சட்டத்திற்கு புறம்பான எஸ்சி எஸ்டி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனாலேயே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லை, இந்த சட்டத்து இது என்னன்னா, இது எங்கே பெரிய இதாக இருக்குன்னா, வட மாநிலங்களில் தான் அந்த மாதிரியா இருக்குது. இங்கே அந்த மாதிரியான கொடுமைகள்லாம் கிடையாது.
ஆமாம்.
அங்கே வந்து எப்படின்னா, நீங்கள் பேருக்கு பின்னாடி ஜாதி இருந்தோடனே கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க இந்த ஜாதிக்காரன்னு சொல்லி.
ம்.
அப்போ உங்களை தனியாக ஒதுக்கிடுவான். இங்கே அந்த நிலைமை கிடையாது.
ம்.
பிரச்சனைன்னு வந்தால் தீவிரமாக தேடி ஈடி பிடிச்சி தான் இது பண்ண முடியும்.
ம்.
அங்கே பார்த்தவொடனே தெரியும், சர்மான்வா வர்மான்வா, புரியுதா, பல்வேறு பேர், பாண்டேன்வா, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்குது, கெய்க்வாட்டுன்வான் மகாராஷ்டிராவில், இப்படி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்குது.
ம். ம்.
சரியா? இது எல்லாமே வந்து அந்த ஜாதி பேரை சொன்னோடனே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ரெட்டின்வா, நாயுடுன்வா, இப்படி இருக்குது. அப்போ இந்த இப்போ எஸ்சி எஸ்டி சேர்ந்தவர்களும் அவர்களுக்கும் ஜாதியில் ஒரு புனை பெயர்கள் இருக்கும், இது இருக்கும், பட்ட பெயர்கள் இருக்கும். அதை வச்சு ஆளை கண்டுபிடிச்சி அவர்களை வந்து ஒதுக்குறன்றது வடநாட்டில் ரொம்ப ஒரு பெரிய இதாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஐஐடி போன்ற உயர் கல்வி நிறுவனங்களில் இந்த காமகோடி போன்றவர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அவர்கள்லாம் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவர்கள்லாம் வந்து பாரத் ரத்னா விருது கொடுக்குறாங்க. அவர் வந்து இருக்கார், அவர் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதே மாதிரி அங்கே உள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அதே மாதிரி எஸ்டி மாணவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுவாங்க. அவங்கள வந்து அந்த கூட்டத்துக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க. அவங்க நிறைய ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ப்ரொஃபஸர் லெவல்லையும் சரி, அந்த சீனியர்ஸ் லெவல்லையும் வந்து நிறையா இது பண்ணுவாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக ஐஐடி மேல் உயர்கல்வி நிறுவனங்களில் இந்த மாதிரி ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கணுன்றதுக்காக லேசாக கொண்டு வந்தது தான். அது மீன் நடவடிக்கைலாம் எடுக்க போகிறதே இல்லை.
ம்.
எல்லாமே வந்து மேலேயும் அவன் தான் இருக்கான், கீழே அவன் தான் இருக்கான்ற மாதிரி இருக்குது. இருந்த போதிலும் இது வட இந்தியாவில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க.
ஓகே சார், நீங்கள் ஐஐடின்னு சொன்னதுனால அந்த கேள்வி வருது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஐடிலே வந்து இந்த எஸ்சி எஸ்டி சார்ந்த பேராசிரியர்களே இல்லை, ஆனால் அவங்களுக்கான பணியிடங்கள் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன். இந்த சட்டம் வந்ததுன்னா அவர்களுக்கு பணியிடம் கொடுக்க வேண்டியது வரும்.
ம்.
அவர்கள் வந்து மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து கீழ் லெவலில் இல்லை, ஐஐடியிலலாம் வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களையும் சரி, அங்கே உள்ள இவங்களையும் மதிக்கவே மாட்டாங்க. எல்லாமே ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவனுடைய கேப்சர் பண்ணி வச்சுருக்கான். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான் ஐஐடியை பூராமே கேப்சர் பண்ணி வச்சுருக்கான்.
ம்.
அவன் தான் தலைமை பொறுப்பில் இருப்பான், அவன் தான் கீழ்நிலையில் இருப்பான். ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் உள்ள அதர் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி தான் ப்ரொஃபஸர்ஸாக டாக்டரேட் பண்ணுவாங்க எல்லாம் அதுக்கு அடுத்த படிநிலையில் தான் இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருப்பாங்க. டாப்பில் அந்த 1% கும்பல் தான் இருக்கும். ஸோ இப்போ இது போட்டோம்னா இடஒதுக்கீடு படி எஸ்சி எஸ்டியும் நீங்கள் வந்து இதாக போடணும், அதை அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது.
ம்.
அதை அவங்களே உடச்சிருவாங்க.
சார், ஏற்கனவே ரிசர்வேஷனே நாங்கள் வந்து வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து யூஜிசின்ற ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்து இன்னும் மேல்தட்டு வர்க்க மாணவர்களை வந்து ஒடுக்கும் வகையில் பாஜக அரசு செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முழக்கத்தை வச்சிருக்காங்க.
இல்லை, அதுதான் அவன் கொண்டு வர மாதிரி கொண்டு வருவான், கோர்ட்டில் போய் நிறுத்திடுவாங்க. கோர்ட்டில் போய் இந்த ஆர்டர் வாங்கிட்டாங்க, இதை அப்படியே கிடப்பில் போடும்.
ஓகே, ரிசர்வேஷனே வேணான்ற அளவுக்கு அவங்க பேசிட்டு இருக்காங்க சார்.
ஆமாம், அதுக்கு தான் வழக்கே தொடுக்கிறாங்க. ரிசர்வேஷனே வேணான்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கான முன்னெடுப்பு தான் இதெல்லாம். இதெல்லாம் காலங்காலமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட நோக்கமே வந்து ரிசர்வேஷன் வேணான்றது அதோட ஒரு படி. ஏன்னா இதை கிளப்பி விட்டால் தான் இது பெரிய போராட்டம் மாதிரி இதை கிடப்பில் போட முடியும் அப்படின்றதுக்காக கூட இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். ஏன்னா இவர்கள்லாம் வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனே கிடையாது.
ம்.
இவர்கள் ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னாலே இதை கொண்டு வந்து கோர்ட்டில் இது பண்ணிட்டு பெரிய போராட்டத்தை உண்டு பண்ணி அந்த சட்டத்தை வந்து இந்த மாதிரி இதாக இருக்குன்றதுனால வாபஸ் வாங்குறதோட திட்டம் தான் இதுவாக தான் இருக்கும்.
ஓகே சார், ஆனால் அதில் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது. இப்போ வந்து கொடியெல்லாம் தூக்கி போடுறாங்க மாணவர்கள் பாஜக கொடியெல்லாம்.
அதெல்லாம் காமிச்சு தான் இது பண்ணுவாங்க. இவ்வளோ கொடூரம் பாருங்கள், நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்தோம், கோர்ட்டு நிறுத்திடுச்சு, இல்லை இவர்கள் நிறுத்திட்டார், போராட்டம் பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதனால் இதை நான் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம். ஓகே சார், ஆனால் இடபிள்யூஎஸ்ன்ற ஒரு செக்ஷன் கொண்டு வந்தப்போ, இந்த ஆக்ட் கொண்டு வந்தப்போ எல்லாருமே வந்து வரவேற்றாங்க. இப்போ இந்த யூஜிசி கொண்டு வரப்போ ஏன் எதிர்க்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அவர்களுக்கு எதிராக இது அமையுன்ற மாதிரி கொண்டு வந்து அதை செயல்படுத்த விடாமல் அதை முடக்கி வைக்கிறது தான் இந்த இப்போ நாங்கள் கொண்டு வந்தோம், ஆனால் அது செயல்படாது.
ஓகே.
நாங்கள் கொண்டு வந்தோம்னு காட்டிக்கிறதுக்காக நாங்கள் வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்காக உயிரை விடுவோம்.
ஓகே.
மோடிஜி எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கார். ஆனால் பாருங்கள், மாணவர்கள் இப்படி பண்ணுறான், இந்த கோர்ட் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவாங்க.
ம். ஓகே சார், நம்ம முதல்வர் கூட அதுக்கு வந்து பெரிய ஆதரவு தெரிவித்து இப்படிப்பட்ட ஒரு சட்டங்கள் வந்ததுக்கு பாஜக கிட்ட இருந்து இப்படி ஒரு சட்டத்தை எதிர்பார்க்கல, இருந்தாலும் இந்த சட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதோட உள்குத்து அவருக்கு தெரியாது.
ம்.
அதனால் சட்டம் நல்லா இருக்குன்றக்கா ஆதரிச்சிருப்பார்.
ஓகே சார், அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா என்டிஏ ஒரு பெரிய அணியாக ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார், எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பாம்பேலாம் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூனே அந்த பக்கம் வந்து ஹில்ஸ், அதில் டபுள் இன்ஜின் போட்டு தான் போவாங்க அந்த காலத்தில்.
ம்.
எலக்ட்ரிக் இன்ஜின், எலக்ட்ரிக் ட்ரெயின் வரதுக்கு மாதிரி டீசல்னால் வந்து டபுள் இன்ஜின் போட்டு தான் போகும். ஏன்னா அது ஹில்ஸில் போகும். அதே மாதிரி மத்திய பிரதேஷ் டெல்லி போகிற வழியிலையும் ஜான்சி இட்டார்சி அங்கெல்லாம் போகும்போது டபுள் இன்ஜின் மாட்டி விட்டுருவாங்க. ஜான்சியில் மாட்டிட்டு இழுத்து கொண்டு போவோம். ஏன்னா அந்த மலையில் போகன்றது. ஆனால் வண்டியில் பார்த்தீங்கன்னா யார் போவான்னு பார்த்தீங்கன்னா கொள்ளைக்காரன் தான் போவான். குதிரையில் வந்து கொள்ளையடிக்கிறவங்க இங்கே தான் போவாங்க. அவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் டபுள் இன்ஜின் போட்டது. ஆனால் வந்து இப்போ வந்து கொள்ளைக்காரங்க கையிலே டபுள் இன்ஜின் போயிடுச்சுன்னு வைங்க, அது டபுள் இன்ஜினே தேவையில்லைல்ல, மெதுவாகவே வண்டி போகலாம்ல அப்படின்ற ரேஞ்சில் தான் போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
இப்போ டபுள் இன்ஜின்னு போட்டதில் எல்லாமே ஃபெயிலியர் தான்.
இருந்தாலும் சார் ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு கூட்டணியா இருக்கு.
இது அதாவது ஸ்ட்ராங்கஸ்டான கூட்டணின்னா வாட்ஸ்அப் குரூப்பாக சேர்த்து வச்சுருக்காங்க. ஒரு ஜிகே வாசன் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு ஒரு 500 பேர் 400 பேர் இருப்பாங்க. அப்போ இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க.
ம்.
அதில் வந்து ஒரு 350 பேர் தான் இருக்காங்க. 500 பேர்னாலும் வேணுன்றக்கா தமிழ் குருவியெல்லாம் உள்ள சேர்த்து அந்த குரூப்பையும் சேர்த்துட்டாங்க. வாட்ஸ்அப் குரூப்பையும் சேர்த்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வந்து கூட்டணியில் சேர்த்து ஆளுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு ஒன்று கொடுத்து பண்ணுவாங்க.
ஓகே.
இது கூட்டணி, இது அரசியல் கட்சி கூட்டணி, வாட்ஸ்அப் குரூப் கூட்டணி.
ஓகே சார், எதிரும் புதிருமா இருந்த டிடிவியும் இபிஎஸ்ஸுமே சேர்ந்துட்டாங்க சார். அண்ணன் தம்பின்னு பாசமழையா போட்டுறாங்க
ஆமாம், அண்ணன் தம்பி தானே ரெண்டு பேருமே. ஊழலில் அவர் அண்ணன் இவர் தம்பி, அண்ணன் அண்ணன்.
சார். நேற்று வரைக்கும் தூக்கு போட்டுப்போன்னு சொல்லிட்டு இருந்தவர் கூட்டணிக்கு போயிட்டார் சார்.
ஆமாம், அப்புறம் அதாவது கேட்டிருப்பாங்க, சோறு முக்கியமா இல்லை தூக்கு முக்கியமா? இல்லை சோறு தான் முக்கியம், ரைட் வாங்க அப்படின்னு. அவ்வளோதான், ஒரே பாயிண்ட் தான். இப்போ தரேன் வந்துடு, ரைட் ஓகே, அவ்வளோதான், அண்ணன் தம்பின்ற வேண்டியதான்.
ஓகே ஓகே சார், ஓபிஎஸ் வந்து சொல்றாரு இந்த மாதிரி நான் வரதுக்கு ரெடியா இருக்கேன், இபிஎஸ் என்ன சேர்த்துப்பாரா அதிமுகவில் அப்படின்னு கேட்குறாரு.
அவர் வர்றதுக்கு ரெடியாக இருக்கார் அப்படின்றதுக்காக டிக்கெட் இல்லாமல் ஏற்ற மாட்டாங்கல்ல வண்டியில். ரிசர்வேஷன் கோச்சில் போய் நின்றுக்கிட்டு ட்ரெயினில் நான் வர தயாராக இருக்கேன், என்னை ஏற்றிங்க அப்படின்னா, உன்ட்ட டிக்கெட்டே இல்லை, இப்போ உன்னை எப்படி ஏற்றுறதுன்னு கேட்பாங்க.
ம்.
ஏற்றுறவன் முடிவு இல்லை அது.
போகிறவன் யார் வேணாலும் போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஏற்றுற முடிவு அதனால் ஏற்ற மாட்டாங்க.
ஓகே சார், திமுகவுக்கு இப்போதைக்கு வலிமையான எதிரியா இருக்கிறது என்டிஏ தான். முதல்வரே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்கும் என்டிஏவுக்கும் தான் போட்டி, பேட்டல் அப்படின்னு சொல்லிட்டாரு சார்.
ஆமாம், அது உண்மைதான். தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேக்கு எதிரி என்டிஏ தான்.
அப்போ விஜய் இல்லையா சார்?
விஜய் வந்து கணக்கிலே கிடையாது. விஜய் சின்ன பையன் மாதிரி தான், மண்டையில் தட்டி அந்த பக்கம் அனுப்பிடுவாங்க. விஜய் வந்து யாருக்குமே இது கிடையாது, கணக்கிலே கிடையாது. அது வந்து இன்னும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்கெல்லாம் மடக்கூதியை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ கடைசியாக தேமுதிக அவங்க வந்து ரெண்டு பக்கம் எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் இருக்காங்க. விஜய் பக்கம் போவாருன்ற மாதிரியும் ஒரு சமிக்கைகள் இருக்கு. அவங்க எந்த பக்கம் போறாங்களோ அந்த அணி தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு விஜய் பிரபாகரன் சொல்றாரு. என்டிஏவும் திமுகவும் ஒரே லெவல்ல இருக்கு, நாங்கள் எங்க போறோமோ அந்த அந்த அணி தான் ஜெயிக்கும்.
ஆமாம், அதாவது குரங்கு அப்பா கதை தெரியுமில்ல.
ம்
குரங்கிட்ட போய் அப்பத்தை ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்தா இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் வந்து பிரித்து தின்னுட்டு மொத்த அப்பத்தையும் குரங்கு தின்ட்டு போயிடும்.
ம்
அதனால் ரெண்டு பேருக்குமே தெரியும் குரங்கு தின்றுன்னு சொல்லி. அதனால் குரங்கு குச்சியை வச்சு அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குரங்கு என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து தான் உங்களுக்கு பிரித்து தருவேன், நான் வந்தால் தான் இருக்குன்னு சொல்லி இவங்க குச்சியோடு உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். குரங்கு என்ன நினைக்குதுன்னா, குச்சியோடு நம்மளை விரட்டுற உட்காந்துருக்காங்களா கூப்பிட்ற உட்காந்துருக்காங்களான்னு தெரியாமல் முடிச்சுட்டு மரத்து மேலேயே உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரியான நிலமை தான் இப்போ அங்கே இருக்குது. அதனால் இப்போ இவங்க குச்சியை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ஓகே
அது என்ன நடக்குதுன்னு இன்னொரு தெரிஞ்சிடும் ஒரு வாரத்தில்.
ஓகே சார், விஜய் கூட வந்து ராமதாஸோட பேசுறாரு, தேமுதிகவோட பேசுறாருன்னு சொல்றாங்க சார்.
பேசுவார். ஆனால் என்னென்னா, பிரேமலதா வீட்டுக்கு போய் தான் அவர் பேசணும். அவர் பிரேமலதா அங்கே வர மாட்டாங்க விஜய் வீட்டுக்கு. அது விஜயும் பேச மாட்டார். சுதீஷுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லி ஈசிஆர் ரோட்டில் ஒரு டீ கடையில் உட்கார வச்சு புஸ்ஸி ஆனந்த் விட்டு பேச விட்டுருவாங்க. அக்கா காஞ்சி கொடுத்துட்றோம், தம்பி காஞ்சி கொடுத்துட்றோம், சின்ன தம்பி காஞ்சி கொடுத்துட்றோம், 15 சீட்டு ஆள் ஆளுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்துருங்க. எம்பின்னா 2 எம்பி கூட தந்துடுவாங்க விஜய் வரட்டும், ஏன்னா ஜெயிச்சா தானே, அதான் ஜெயிச்சா தானே அப்படின்ற மாதிரி கேட்க வேண்டியதான்.
சார் அவங்க திமுக அதிமுக கிட்ட 20 சீட்டு கேட்குறாங்க சார்.
தமிழ் 2 சீட்டுக்கு மேலே தர மாட்டாங்க. 2 சீட்டுக்கு மேலே கொடுக்குறதே வேஸ்ட்டு தான்.
ஓகே சார், ஐயா ராமதாஸ் கூடயும் பேசுறாரா சார் விஜய்?
ஆமாம், அவங்க ரெண்டு இதில் திமுக அதிமுக இருந்தால் 2 சீட்டு 3 சீட்டு தான் தருவாங்க. அங்கே போனால் ஒரு 15 சீட்டு வாங்கணும் விஜய்கிட்ட போனால். அது என்ன பண்ணுறாருன்னு தெரியல.
ஓகே சார், மூணாவது அணியா விஜய் ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா டஃப் கொடுப்பார் சார்.
அணியில் அவரும் 4 வாட்ஸ்அப் குரூப்பை சேர்த்துக்க வேண்டியது. நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது ரிஜிஸ்டர் பண்ணி கட்சின்ற பேரில்.
ம்
அதில் ஏதாவது 2 சீட்டு மெகா கூட்டணின்னு அவங்க.
ஓகே ஓகே, விஜயே இல்லாமல் மேடையில் பேசுகிறப்பவே வந்து 10,000 பேர் பார்க்குறாங்க, சிஎம் அங்கே பேசிட்டு இருக்காரு, 85 பேர் தான் பார்க்குறாங்க அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிறாங்க சார்.
அதுதான் நடக்கும். அது மடக்கு ஊதி ரசிகர்களா?
சார்
மடக்கு ஊதிங்க, மடக்கு ஊதிய வச்சு அவர்கள் அப்படி தான்.
ஆமாம் sir, whistle ரசிகர்.
அது அவங்க கையில் மடக்கு ஊதிய வச்சுருக்கும் போது அப்படி தான் பேசுவாங்க. அவங்க எல்லாம் அப்படி தானே தெரிஞ்சது தான்.
Okay ஓகே
அதனால தான் தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது அவங்க அப்படி தான்.
okay ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது தேர்தல் பரப்புரைக்காக ஒரு குழுவை வந்து போட்டு அந்த குழு நாளையிலேருந்து தேர்தல் பரப்புரையை தொடங்க போகிறாங்க. தவெகவினுடைய 3ஆம் ஆண்டு வருது. 3 ஆண்டுகளில் தவெக என்னென்ன செய்ய போகிறாங்க, தேர்தல் பரப்புரையில் ஈடுபட போகிறாங்க தவெக?
ஆமாம், பண்ணி தானே ஆகணும், வெளியே வந்து தானே ஆகணும். அதனால் ஒரு கேக் வாங்கி வெட்டிட்டு விஜய் போய் படுத்துருவாப்புல. வந்து ஒரு கேக்கை வெட்டி சாப்பிட்டு அவர் போய் படுத்துருவாப்புல. இவங்க காய் மீன் கத்திட்டு விசில் ஊதிட்டு சுற்றிட்டு தருவாங்க. ஏன்னா இவன் குடும்பம் தான் நாசமாக போகுது, விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூன்றாம் ஆண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சோறு போடுவாங்க, சாப்பிட்டு அப்படி போயிட்டு அவ்வளோதான்.
Okay sir.
அதோட மூணாம் ஆண்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு போயிடுவாங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.